பிரான்சைஸ் உரிமம் அடிப்படையிலான தொழில் துறைகளில் இந்திய சமுதாயத்தின் பங்கேற்பை வளப்படுத்தும் நோக்கில் சூரியன் எனும் திட்டத்தை பெர்னாஸ் எனப்படும் பெர்படானா நேஷனல் பெர்ஹாட் நேற்று அதிகாரப்பூர்வமாக தொடக்கியது. இந்திய தொழில் முனைவர்களை வளப்படுத்தும் நோக்கில் இத்திட்டத்தில் இணையும் 1000 பங்கேற்பாளர்களுக்கு பயிற்சி, சுழல் நிதி, கடன் வசதிகள் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டம் வாயிலாக கிட்டத்தட்ட 54.5 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்படும் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ஆர் ரமணன் தெரிவித்தார். இந்த எண்ணிக்கையிலிருந்து 500 பங்கேற்பாளர்களுக்கு 100 விழுக்காடு வேலை உத்தரவாதம் வழங்கப்படும். ஒவ்வொரு பங்கேற்பாளரும் தங்களின் திறனுக்கு ஏற்ப பொருத்தமான துறைகளில் குறைந்தபட்சம் 1700 ரிங்கிட் முதல் 2800 ரிங்கிட் வரை சம்பளம் பெறுவர் என்று டத்தோ ஸ்ரீ ரமணன் குறிப்பிட்டார். கோலாலம்பூர் பங்சாரில் மனாரா பெர்னாஸில் நடைபெற்ற சூரியன் திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் டத்தோ ஸ்ரீ ரமணன் மேற்கண்டவாறு கூறினார். இத்திட்டத்தில் பங்கேற்பதற்கான விண்ணப்பங்களை பெர்னாஸ் அதிகாரப்பூர்வமான வலைத்தளம் மூலமாகவோ அல்லது நேரடியாக பெர்னாஸ் அலுவலகத்திலோ சமர்ப்பிக்கலாம் என்று டத்தோ ஸ்ரீ ரமணன் குறிப்பிட்டார். இந்த சூரியன் திட்டம் 2 ஆண்டுகள் அடிப்படையில் வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1 தேதி தொடங்கி 2027ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை நடைபெறும். பிரான்சைஸ் உரிமம் தொடர்பான தொழில் பயிற்சி, தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துதல் மற்றும் இந்திய தொழில் முனைவர்கள் மத்தியில் பிரான்சைஸ் திட்டத்தை மேம்படுத்துதல் ஆகிய பயிற்சிகள் வழங்கப்படும் என்று டத்தோ ஸ்ரீ ரமணர் விளக்கினார். இந்த திட்டம் 18 முதல் 60 வயதுடைய மலேசிய இந்தியர்களுக்கு திறக்கப்பட்டுள்ளது. தனி நபர்களாக இருந்தாலும் அல்லது நிறுவனங்களாக இருந்தாலும் அவர்களின் வணிகங்கள் ஷரியாவிற்கு இணக்கமாக அதே வேளையில் செல்லத்தக்க வணிக லைசன்ஸ் கொண்டிருக்க வேண்டும் என்ற நிபந்தனை அடிப்படையில் இந்த வாய்ப்பு வழங்கப்படும் என்று டத்தோ ஸ்ரீ ரமணன் விளக்கினார்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க புக்கிங் பண்ணா மட்டும் போதும், நீங்க கேட்டது நீங்க நினைச்சதை விட சூப்பரா டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA classic home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.